ஓம் நம சிவாய. ஸ்ரீ குருப்யோ நம. அன்பும் பண்பும் தவம், கருணையும் அறமும் தவம், அந்த தவமே சிவம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பேரன்புடைய பெருமக்களே, மன இறுக்கம் அல்லது ஸ்ட்ரெஸ் இதை பற்றி நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இது இரண்டாவது உரை. நம்மளுடைய மனமானது ஒரு கருவி. எந்த ஒரு கருவியையும் நாம் பயன்படுத்தும் போது அந்த கருவி தேய்மான அடையும், ரிப்பேர் ஆகும். அதே போல் அதை பயன்படுத்துவதற்கு சரியான திறமையும் வேண்டும். ஒரு வண்டி ஓட்டுகிறோம் என்றால் அதற்கு நமக்கு திறமை வேண்டும், அதை பற்றிய அறிவு வேண்டும், எல்லாம் வேண்டும் இல்லையா? அதே போல் எந்த ஒரு கருவியை பயன்படுத்துவதற்கு என்னென்ன விஷயங்கள் தேவையோ அதே போல் மனம் என்னும் கருவியை பயன்படுத்துவதற்கும் நமக்கு தேவைப்படுகிறது. அதனுடைய பகுதியாக இந்த மனமானது அறிதலில் ஈடுபடுகிறது. தன்னைத்தானே சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மையுள்ள ஒரு செல்ஃப் கிரியேட்டிங், செல்ஃப் நாலேஜ் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் மனம். ஆகவே தான் எல்லோரும் தேடுதலில் இருக்கிறார்கள். இன்னும் ஏதோ ஒன்று இருக்கிறது, இன்னும் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது என்று இந்த மனம் தேடிக்கொண்டு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது மனம் இறுக்கங்கள் ஏன் ஏற்படுகின்றது என்பது ஒரு அடிப்படை விஷயம். மன இறுக்கம்னா என்ன? ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் நிறைய நடக்கிறது. ZERO-STRESS அப்படிங்கிறது எப்படின்னா, மனதை பற்றி கம்ப்ளீட்டாக அதனுடைய மெக்கானிசத்தை புரிந்து கொண்டால் நமக்கு ZERO-STRESS என்பது கிடைக்கும். ஸ்ட்ரெஸ் இல்லாத ஒரு மனம் எப்படி என்றால், மனதின் வேலை என்ன? மனதின் வேலை ஒரு கம்ப்யூட்டரினுடைய வேலை. கிரகிக்க வேண்டியது, அதை தீர்மானிக்க வேண்டியது, அதை ஆராய வேண்டியது, இதெல்லாம் மனதினுடைய வேலை. இரண்டாவது எமோஷனல் பார்ட், உணர்வு, உணர்ச்சி, இதெல்லாம் எடுத்துக்கொண்டால் மனதிற்கு ஏதாவது பங்கு இருக்கா என்றால், அது தன்னுடைய எண்ணங்களை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு பகுதி மனதினுடைய பகுதி. அதிலிருந்து நம்மளுடைய அகங்காரம் என்ற நான் என்ற ஒன்றை நாம் வைத்துக்கொண்டு அதையும் மனதையும் ஒன்றாக செயல்படுத்தும் போது பல விஷயங்கள் அதற்கு இறுக்கமாக மாறுகின்றன. மன இறுக்கம் ஏற்படுகிறது. இந்த இயற்கையானது ஒரு அதிசயமானது, ஒரு அற்புதமானது. இதிலே தொடர்ந்து அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. இதை நாம் பார்க்கிறோமா? இல்லை. ஒரு சூரிய உதயம் ஒரு அற்புதம். ஒரு நாள் செடியாக இருக்கிறது, செடியிலே ஒன்றுமில்லை. மறுநாள் பார்த்தால் அதிலே பூக்கள் இருக்கின்றன. எங்கிருந்து இந்த பூக்கள் வந்தது? இது ஒரு அற்புதம். எங்கே பார்த்தாலும் அற்புதம். இப்படி அதிசயப்பது, அகமகிழ்வது, சந்தோஷப்படுவது, இதெல்லாம் மனதினுடைய வேலை அல்ல. இதை புரிந்து கொண்டால் போதுமானது. மனதினுடைய வேலை இல்லை என்றால் எதனுடைய வேலை என்று ஒருத்தர் கேட்கலாம். எதனுடைய வேலை என்றால் நமது இருதயம் என்று கூறக்கூடிய, உள்ளம் என்று கூறக்கூடிய ஒன்றின் வேலையாகும். புரிகிறதா? அப்போ அது என்ன என்று பார்த்தால் இதுக்கு ஒரு சின்ன ஒரு கதை. அதாவது உலகமே அதிசயம், ஒரு மிராக்கிள் என்பதை குழந்தைகள் பார்க்கிறார்கள். அவர்கள் குதூகலமாக இருக்கிறார்கள். மகிழ்ச்சியின் உச்சத்தில் எப்போதும் இருக்கிறார்கள். எப்பொழுது அந்த விந்தையை காணக்கூடிய கண்கள் மூடுகின்றனவோ அப்பொழுது மனம் மட்டுமே இருப்பதால் மனம் எப்போதும் சீரியஸாக இருக்கும். சீரியஸ்னஸ் என்பது மனிதனுடைய செயல். சந்தோஷம், அற்புதம் இதெல்லாம் உள்ளத்தின் செயல். ஒரு பெரிய தத்துவ ஞானி இருந்தார். அவர் பல தத்துவங்களை பல பேருடைய மனதை ஆக்கிரமித்து நல்ல மாற்றங்களை, சந்தோஷத்தை கொடுத்த ஒரு தத்துவ ஞானி ஐரோப்பாவில் இருந்தார். அவர் முதிர்ந்து, வயது முதிர்ந்து அவர் இறக்கும் தருவாயில் இருக்கும் பொழுது அவருடைய நண்பர்கள் பலரும் அவரை பார்ப்பதற்காக வந்து குழுமி இருந்தார்கள். அதனால் அவர் இருக்கக்கூடிய தருவாய். அப்போது எல்லோரையும் பார்த்தார். பார்த்துவிட்டு நல்ல உணர்வோடு இருந்தார், கான்சியஸ்னஸோடு இருந்தார். பார்த்துவிட்டு அதற்கு பதில் என்ன என்று ஒரு கேள்வியை கேட்டார். என்ன கேட்டார்? What is the answer அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் கேட்டார். What is the answer அப்படின்னு கேட்ட உடனே எல்லாருக்கும் புரியலை. எப்படி, என்ன பதில், பதில் சொல்லுங்க அப்படின்னு வந்தோடனே ஒருத்தர்கிட்ட கேட்கும்போது கேள்வியே கேட்கலை, பதில் என்ன பதில் சொல்வது என்று நம்ம கேட்போம் இல்லையா? அதே போல் அவர்களும் திரு திரு என்று விழித்து விட்டு இறக்கும் தருவாயில் இருக்கார். இருந்தாலும், ஐயா நீங்கள் பதில் கேட்குறீங்க, கேள்வியே கேட்கல, எங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியலையே அப்படின்னாராம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவர், அப்படியா, அப்போ what is the question, அப்போ கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிருக்கார். கேள்வி என்னன்னு கேட்டிருக்கார். கேட்ட உடனே அவர் இறந்தும் போயிட்டார். அதை சொல்லிட்டு அவர் இறந்து போகிறார். அப்போ தான் இந்த பிரபஞ்சம் கேள்வி கேட்டு முடியாது. இந்த பிரபஞ்சம், இந்த வாழ்க்கை கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருந்தால் சீரியஸ்னஸ் தான் இருக்கும். வாழுங்கள், சந்தோஷமாக இருங்கள். கேள்வி கேட்பது, பதில் சொல்வது என்பதெல்லாம் அது வேறு இடத்துல, உலகியல். சந்தோஷமாக ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்க வேண்டுமென்றால் live the mystery of the life. நம்மளுடைய இந்த வாழ்க்கையில் மறைந்துள்ள அற்புதமான ரகசியங்களை அப்படியே வாழுங்கள். அதை போய் கேள்வி கேட்க வேண்டாம். ஒரு அற்புதத்தை கேள்வி கேட்டால் அந்த அற்புதம் வெறும் கேள்வியாக போய்விடும். உதாரணத்திற்கு ஒரு ரோஜா பூ அழகாக இருக்கிறது என்று ஒருத்தர் சொல்றார். அதை பார்த்தோன்னே இவரும் அழகாக இருக்கிறது என்று ரசிக்க வேண்டுமே தவிர அந்த ரோஜா பூவின் பெயர் என்னன்னு என்று முதல்ல கேட்கிறார். அவர் எனக்கு தெரியலங்கிறார். உடனே அவர் கூகுளில் ட்ரை பண்ணிட்டு அந்த ரோஜா பூவுக்கு பர்டிகுலர் பெயர் இருக்கிறது என்று காண்பிக்கிறார். அப்புறம் அந்த ரோஜா பூ என்பது என்ன கெமிக்கல்ஸ், அந்த கலர் எதனால, எந்த கெமிக்கல்னால வருதுன்னு கேட்குறார். அவர் சொல்கிறாரு, அது எனக்கு தெரியாது, நான் அந்த அழகை ரசிக்கிறேன், அது பார்த்தோன்னே எனக்கு சந்தோஷம் வருது, அவ்வளவுதான், அது எனக்கு போதுமானது என்று அவர் சொல்றார். இல்லை இல்லை, இருந்தாலும் நம்ம அறிவுஜீவிகள் இதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். நான் யூனிவர்சிட்டியில் கெமிஸ்ட்ரி படிச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதையே பார்க்குறாரு. அப்புறம் அதை பிடுங்கி அதை ஒரு பிச்சு கொடுங்கன்னு சொல்லி பிச்சு வாங்கி வாயில் போடுறாரு. வாயில் போட்டால் அது டேஸ்டியாக இருக்குது. இந்த டேஸ்ட்டுக்கு காரணம் என்னன்னு கேட்குறாரு. இல்லை இல்லை, அந்த கேள்வியெல்லாம் வேண்டாம், நம்ம ரோஜா பூவை ரோஜா பூவை பார்த்து ரசிக்கிறதுக்கு தான் ஆண்டவன் படைச்சிருக்கான். இது பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா குழந்தைகள்லாம் குதிக்கிறார்கள், எல்லோரும் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக வர்றவங்கள இத்தனை ரோஜாவை பார்க்கும்போது ஸ்ட்ரெஸ் தன்னை போல போய் விடுகிறது. இது ஒரு அழகை கொடுப்பதற்காக, ஒரு சுகந்தத்தை கொடுப்பதற்காக இறைவன் படைத்ததுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னாரு. இல்லை இல்லை, என்னது எதில் படைத்திருக்கிறான்றது நம்மளுடைய நாம மனிதர்கள் அறிந்து கொள்ளக்கூட வேண்டுமல்லவா என்று அவர் மறுபடியும் பிடிவாதமாக அந்த பற்றி, அது என்ன கெமிஸ்ட்ரி, எந்த கெமிஸ்ட்ரினால அந்த இனிப்பு சுவை வருகிறது என்று பேசுகிறார். இந்த உரையாடலிருந்து உங்களுக்கு தெரியும், நாம் இப்படி யோசிக்க வேண்டுமா, அல்லது அழகை அற்புதத்தை பார்க்கக்கூடிய அந்த மனோபாவத்தை வைத்திருக்க வேண்டுமா? இதுதான் விஷயம். அடிப்படையில் உள்ளம் என்பது நமக்கு இயங்க வேண்டும். மனம் என்பது எல்லோருக்கும் இயங்குகிறது, இயங்காத ஆளுகளே இல்லை. மனம் என்பது ஒரு சர்வைவல் மெக்கானிசம். நாம் ஒவ்வொரு ஜீவராசிகளும் தப்பித்து பிழைப்பதற்காக ஒரு இன்டெலிஜென்ஸ் நமக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கிறது இறைவனால். அதிலிருந்து உருவாகக்கூடியது மனம். மனம் என்பது நிறைய மேனிப்புலேட் பண்ணக்கூடிய விஷயம். அது இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல, அது இருக்குது. ஆனால் நமக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ, ஜீரோ ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கணும்னா நம்முடைய உள்ளத்தை இயக்க வேண்டும். அது என்ன தன்னை போல இயங்காதா என்று கேட்பார்கள். தன்னை போல இயங்கும் என்றால் அதுக்கு ஒரு சூழ்நிலையை இந்த மனம் தடுக்கிறது. ஆகவே அதிலிருந்து கீரை மாற்றணும். கீரை மாற்றி உள்ளத்திற்கு அந்த கீரை போடணும். அந்த கீரை போட்ட உடனே உங்களுக்கு மனம் ரிலாக்ஸ்டாக தான் இருக்கும், வேறு வேறு மாதிரி இருக்காது. இந்த உள்ளம் என்பது ஒரு அற்புதமான, எப்படி ஒரு குளிர்ந்த தண்ணியில் போய் நீங்கள் இறங்கி குளிக்கிறீர்கள் என்றால் என்ன ஒரு உணர்வு வருமோ அதுபோல வெயிலில் இருப்பது மனதில், அந்த குளிர்ச்சியான அந்த நீர் தொட்டியிலே இறங்கி இருப்பது உள்ளம் என்று நீங்கள் உணர்ந்து கொண்டால் அந்த உள்ளத்தை நாம் இயக்க வேண்டும். அதுக்கு பல விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்ப்போம். ஒன்று மிக முக்கியமான ஒன்று, நாம் உலகை ஒரு அதிசயமாக பார்க்க வேண்டும். அந்த பார்வையை வைத்து கொள்ளுங்கள். ஒரு குழந்தையா ஒரு அதிசயம். நம்ம ஏன் குழந்தையை அதிசயம் நமக்கு காட்டுகிறது என்றால் அது ஒன்றுமே தெரியாதுன்னு நினைக்கிறோம். ஆனால் அது பல அற்புதமான அறிவுஜீவியாக தன்னை வெளிப்படுத்தும் போது, இந்த குழந்தை இவ்வளவு புத்திசாலியா, என்ன ஒரு இது, ஒன்றுமே தெரியாமல் அது எவ்வளோ அழகாக தன்னை தானே நடத்தி கொள்கிறது என்று ஒரு அற்புதத்தை நாம் பார்க்கிறோம். அது சந்தோஷத்தை கொடுக்கிறது. இன்னொரு சீக்ரெட் என்னவென்றால், நாம் மற்றவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தால் நமக்கு சந்தோஷம் பல மடங்கு திரும்பி வரும். இந்த தத்துவத்துடன் இந்த ZERO-STRESS என்ற இந்த உரை இப்பொழுது முடித்து வைக்கப்படுகிறது. எல்லோரும் அற்புதமாக ஆனந்தமாக என்றென்றும் வாழ, ஒவ்வொரு கணமும் வாழ இறைவனை பிரார்த்தித்து கொண்டு எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு பேரருள் புரிவாராக. ஓம் நம.